முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், குலதெய்வ வீட்டிற்கு வர வழிபாடு. இந்த உலகிற்கு மிகவும் முக்கியமானது குலதெய்வம். உலகத்தில் பிறந்த நாம் ஒவ்வொருவரும் குலதெய்வத்தை வழிபடுவது மிக மிக சிறப்பானது. அந்த வகையில் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு தெய்வம் குலதெய்வமாக இருக்கும். அவர்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாகவும் திகழ்வார்கள். அப்படிப்பட்ட குல தெய்வத்தின் அருள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். ஒருவேளை அவர்களுக்கு குல தெய்வத்தின் அருள் இல்லை என்றால் அவர்களுக்கு எந்தவித நன்மையும் நடைபெறாமல் சென்றுவிடும். வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் எதுவுமே நடைபெறாது. திருமணம் நடைபெறாது. குழந்தை பாக்கியம் இருக்காது. எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதில் தடைகள் உண்டாகி கொண்டு இருக்கிறது. அப்படி ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அவர்களுக்கு குல தெய்வத்தின் அருள் இல்லை என்றுதான் அர்த்தம். அதைப்போல் ஒருவருடைய வீட்டில் அமைதி இல்லாமல் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருந்தாலோ, எதற்கு வீட்டிற்கு வந்தோம் என்ற எண்ணம் மேலோங்கினாலும் அந்த வீட்டில் குலதெய்வம் இல்லை என்று கருதப்படுகிறது. இந்த குல தெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கவும் குல தெய்வத்தின் அருளை பெறுவதற்கும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி நாம் ப பார்க்கலாம். குலதெய்வம் வீட்டிற்கு வர பலருக்கும் அவர்களுடைய குலதெய்வம் எது என்று தெரியும். அப்படி தெரியும் பட்சத்தில் அந்த குல தெய்வத்தின் படத்தை வாங்கி வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது என்று தெரியாத சூழ்நிலையில் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டால் கூட குலதெய்வத்தின் அருள் என்பது கிடைத்துவிடும். படம் இருந்தாலும் சிலை இருந்தாலும் அல்லது இரண்டுமே இல்லை என்றாலும் குலதெய்வத்தின் பெயர் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் குலதெய்வத்தை வீட்டிற்கு வர வைக்க முடியும். வீட்டு பூஜை அறையில் நாம் எப்போதும் ஏற்றக்கூடிய தீபத்தை தவிர்த்து குல தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். அந்த தீபம் நல்ல எண்ணெய் தீபமாக இருப்பது மிகவும் நல்லது. பிறகு வாசனை நிறைந்த ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அந்த தீபச் சுடரொளியை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை தங்களால் இயன்ற அளவு தினமும் கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் என்ன தோஷம் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி குலதெய்வம் வீட்டிற்கு வந்து நமக்கு அருள் புரிவார்கள். மந்திரம்: ஓம் குல தேவதாப்யோ நமக.
ஓம் குல தேவதாப்யோம் நமக என்ற மந்திரத்தை நீங்கள் மிகவும் எளிமையாக இந்த தீப வழிபாட்டை முழு மனதோடு குல தெய்வத்தை நினைத்து ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு குல தெய்வத்தின் அருள் கிடைப்பதோடு குலதெய்வம் வீட்டிற்கு வந்து அனைத்து விதமான நன்மைகளை தருவார்கள் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.